திருச்சி மாவட்டம் புறந்தாங்குடியில் உள்ள பள்ளியில் மாணவர்களுக்கு பாலியல் சீண்டல் அளித்ததாக பாதிரியார் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் கோவிந்தராஜ் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். கோவிந்தராஜ், வணக்கம், விவரங்கள்.
நவீனா, திருச்சி மாவட்டம் சமயபுரம் அடுத்த புறத்தாக்குடியில் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். பள்ளி வளாகத்திலேயே பள்ளி மாணவர்கள் விடுதி உள்ளது. இந்த விடுதிக்கு 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். இந்த விடுதியில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகேயுள்ள ஐயாவாடியை சேர்ந்த பாதிரியார் குழந்தைநாதன் விடுதி வார்டனாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் விடுதி வார்டன் குழந்தைநாதன் அவரது நண்பர் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் முருகன் கோட்டையை சேர்ந்த சுந்தர்ராஜன் இவர் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பட்ட மேற்படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். பாதிரியாருக்கான படிப்பையும் படித்து வருகிறார். விடுமுறை நாட்களில் விடுதிக்கு வரும் சுந்தர்ராஜன் விடுதி வார்டன் குழந்தைநாதன் அறையில் தங்கியுள்ளார். இந்த நிலையில் சுந்தர்ராஜன் விடுதியில் தங்கியிருக்கும் மாணவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து மாணவர்கள் குழந்தைநாதனிடம் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதால் மாணவர்கள் அவர்களது பெற்றோர்களிடம் தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்து திருச்சி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ராகுல் காந்திக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ராகுல் காந்தி மாணவர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளார். விசாரணையில் மாணவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இது குறித்து திருச்சி மாவட்டம் லால்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ராகுல் காந்தி கொடுத்த புகாரின் அடிப்படையில் விடுதி வார்டன் குழந்தைநாதன், அவரது நண்பர் சுந்தர்ராஜன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நவீனா.
விவரங்களுக்கு நன்றி கோவிந்தராஜ்.